அனைவருக்கும் வணக்கம். இப்போது சென்னையும் சரி, நம்ம திருநெல்வேலி, தூத்துக்குடி, நாகர்கோவில் எல்லா பக்கமுமே பெரிய அளவில் வெள்ளம் வந்து நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்தியிருக்கு. இதில் ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, நிறைய பேருக்கு வந்து வாழ்வாதாரமாக இருந்த ஒரு பெரிய பொருள் வந்து இப்போதைக்கு பயன்படாமல் இருக்கும். அதான் தையல் மிஷின். இந்த மாதிரி இருக்கக்கூடிய தையல் மிஷினை நீங்கள் பழைய நிலைக்கு எப்படி கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் முழுசாக நம்ம சொல்ல போகிறோம். எவ்வளோ பெரிய பேரிடர் இதிலிருந்து நம்ம மீண்டு வந்ததே பெரிய விஷயம். அப்படி இருந்தும் நம்மளோட வாழ்வாதாரம் அந்த மிஷினை வந்து மறுபடி இயல்பு நிலைக்கு கொண்டு வர்றது எப்படிங்கிறது வந்து பெரிய கஷ்டமாக இருக்கும். இந்த சூழலில் நீங்கள் அந்த மிஷினை அப்படியே வச்சிட்டிங்கன்னா கூட அந்த மிஷின் வந்து யூஸ் ஆகாமல் போகிறதுக்காகவும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மழையில் நனைஞ்சி துரு ஏறிடுச்சு அப்படின்னா ரெண்டாவது வந்து அது யாருக்குமே பயன்படாத அளவுக்கு ரொம்ப இதாயிரும். நிறைய வீட்டில் வந்து தூக்கி தூர வைக்கக்கூடிய அளவுக்கு ஆயிரும். அதனால் அதிலிருந்து நம்ம எப்படி ஈஸியாக வெளியில் வர அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு தான் இந்த வீடியோ வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ வந்து முழுக்க முழுக்க உங்களோட உதவிக்காக மட்டும்தான். அடுத்தால இது வந்து இயங்கி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு மிஷினுக்கு இப்போ இந்த மழைக்கு அப்புறமா வந்து மறுபடியும் பழைய நிலைக்கு இயங்க வைக்கிறது மட்டும்தான். ஆல்ரெடி ரிப்பேராக இருக்க மிஷினை வந்து நம்ம சொல்கிற மெத்தடில் வந்து ரிப்பேர் சரி பண்ண முடியாது. இப்போ நம்ம சொல்கிற மெத்தடு என்னென்னா, அங்கே வீணாக இருக்கிற மிஷினை எப்படி நம்ம இயல்பு நிலைக்கு கொண்டாடுறது அப்படிங்கிறது தான். அதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு பிளாஸ்டிக் ப்ரெஷ் வச்சுக்கிடுங்க. இல்லைன்னா பிளாஸ்டிக்கு நரம்பு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, பாத்திரம் விளக்கு, அதை எடுத்துக்கிடுங்க. நல்லா தண்ணி ஊற்றி சோப்பு போட்டு நல்லா எல்லா பக்கமும் வாஷ் பண்ணுங்கள். என்னடா ஏற்கனவே சவதி ஆகி தண்ணியாக இருக்குது, மறுபடியும் மிஷினை ஏன் தண்ணி ஊற்றி கழுவணும் அப்படின்ட்டு நீங்கள் நினைக்கலாம். நம்ம என்ன தான் ஆயில் போட்டு இது பண்ணாலும் அந்த தண்ணி ஊற்றி கழுவுற மாதிரி அந்த சகதி வந்து வெளியில் போகாது. அப்படி இருக்க பட்சத்தில் நம்ம அதை வந்து நல்லபடியாக க்ளீன் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி தேய்ச்சி சோப்பு நுரை வரக்கூடிய அளவுக்கு நல்லா தேய்ச்சி எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விடுங்க. அந்த அழுக்கு எங்கெங்கே இருக்கோ அது எல்லாமே போயிடும். பழைய அழுக்குகள் இருந்தாலுமே இந்த மாதிரி நீங்கள் தேய்ச்சி கழுவும் போது அந்த அழுக்குகள் எல்லாமே நம்ம மிஷினை விட்டு போயிடும்.
இதில் வந்து நம்ம பாத்திரம் விளக்குறதுக்கு வந்து அந்த ஸ்டீல் நரம்பு ஒன்று இருக்கும், அதை வச்சு யூஸ் பண்ணிடுறாங்க. ஏன்னா அதை யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த பெயிண்ட் எல்லாமே உறிஞ்சிட்டு வந்துடும். இதுக்கு வந்து அந்த பிளாஸ்டிக் நரம்பு இல்லை இந்த மாதிரி சின்னதாக ப்ரெஷ் இருந்தாலும் ஓகே தான். இல்லை இதெல்லாம் இல்லை அப்படின்னா நம்ம பல் தேய்க்கிற ப்ரெஷ்ஷு, பழைய ப்ரெஷ் இருக்கும் பார்த்திங்களா, ஆனால் அதுனா கொஞ்சம் சின்னதாக இருக்கும், கழுவுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ நான் கையில் வச்சுருக்க ப்ரெஷ்ஷுமே பார்த்தீங்கன்னா 10 ரூபா 15 ரூபா தான், பெரிய அளவில் விலைலாம் இருக்காது, அவ்வளோதான் இருக்கும். அந்த ப்ரெஷ் இதுக்கு மட்டும் இல்லை, இந்த அடிபிடித்த பாத்திரங்கள் எல்லாத்துக்குமே வந்து நம்ம யூஸ் பண்ணதுக்கு இந்த ப்ரெஷ் வந்து உதவியாக இருக்கும். நல்லா சோப் போட்டு நல்லா கழுவி விட்டுறணும். கழுவி விட்டுட்டு இந்த மாதிரி தூக்கி கொஞ்சம் நேரம் வெயிலில் அப்படியே வச்சுருங்க. நல்லா உள்ளுக்குள்ளே இருக்கிற தண்ணி எல்லாமே வடிஞ்சு வெளியில் வந்துடும். வெயில் இருக்குன்னா ஒரு மணி நேரத்துக்கு மேலே வைக்க வேண்டியிருக்கும். அப்படியே வச்சு காய வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா காஞ்சி அந்த ஈரம் வந்து இல்லாத அளவுக்கு கொண்டு வரணும். அதில் எங்கேயுமே ஈரம் இல்லாத அளவுக்கு நம்ம அதை கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா பாருங்கள், நம்ம எங்கெங்கெல்லாம் சகதி இருக்குது எல்லாமே எடுத்துட்டோமா அப்படிங்கிறத பாருங்கள். எல்லா பக்கமும் வந்து நல்லா போயிடுச்சு அப்படின்னா திருப்பி வந்து அடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். அடியில் அந்த துவாரம், பெரிய துவாரம் இருக்கும், அது உள்ளெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிருக்கோமான்னு பார்த்துக்கிடுங்க. அதுக்கப்புறம் அந்த பேஸ் கவர், ஃப்ரண்டில் உள்ள பேஸ் கவரை வந்து கழட்டுங்க. ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சுருப்பீங்க, ஏன்னா அதுக்குள்ளே வந்து சகதி போயிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது உள்ளே போயிருந்து அப்படின்னா நம்ம அந்த ஊசி தடி மேலே கீழே ஏறி இறங்காது. அதுக்கடுத்தால நண்டுக்கால் ஏற்றி இறக்க முடியாது. மண்டையுமே சுற்றுறது கொஞ்சம் கஷ்டப்படும். அதனால் அதை நல்லா கழட்டி பார்த்துக்கிடுங்க. எப்படி பார்த்தாலும் மண் இல்லை அப்படின்னாலும் பழைய தூசி அதில் உள்ளே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அடுத்தால பின் சைடில் வீல் பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்குள்ளேயும் மண் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. மண் இல்லை அப்படின்னாலும் பழைய தூசிகள் இருக்கும். அது எல்லாமே நம்ம ஒரு பழைய பல் தேய்க்க ப்ரஷ்ஷை வச்சு எல்லா பக்கமும் நீங்கள் அதை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுறலாம். இப்போ நண்டுக்கால் ஒரு சிலர் ப்ரெஷர் போட்டும்பாங்க, ஒரு சிலர் குதிரைம்பாங்க, அதெல்லாம் கழட்டிக்கிடுங்க. இந்த ஊசி, பழைய ஊசியை கழட்டி தூர எடுத்துருங்க. அதுக்கு அடுத்தால நம்ம ஊசி பிளேட்டு, சொருவு பிளேட்டு இது எல்லாமே கழட்டி தூரம் எடுத்துக்கிடுங்க. இப்போ ஒரு சிலருக்கு வந்து அதெல்லாம் கழட்ட வேண்டி இருக்காது. ஏன்னா புது மிஷினாக இருக்கும், இல்லை சமீபத்தில் தான் சர்வீஸ் பண்ணியிருப்பாங்க. அவங்கெல்லாம் இதை கழட்டணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. கழுவிட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன சொல்கிறோமோ அதுக்கு டேரெக்டாக போயிடலாம். ஏன்னா இது வந்து ரொம்ப மண் ஏறி இருக்கிறது அப்படிங்கும்போது இதெல்லாம் கழட்டி நீங்கள் சரி பண்ணால் தான் அந்த பல் வந்து சரியாக சுழலும். அதனால தான் நம்ம இதை கழட்ட சொல்கிறோம். இல்லை எனக்கு வந்து தண்ணி தான் போயிருக்கு, இதுலலாம் எந்த ப்ராப்ளமும் இல்லைன்னா நீங்கள் அதை கழட்டணுங்கிற அவசியம் இல்லை. நல்லா ப்ரெஷ்ஷை வச்சு எல்லா பக்கமுமே நல்லா தேய்ச்சி விட்டுட்டீங்கன்னா அந்த தூசி துரும்பு மண் கிண்ணு எது இருந்தாலும் வெளியில் வந்துடும். ஃப்ரண்ட்லேயும் அதை மாதிரி எல்லா பக்கமும் வந்து அந்த பல் தேய்க்கிற ப்ரெஷ்ஷு அப்படிங்கும்போது எல்லா பக்கமும் உள்ளே போய் வரும். அப்படிங்கும்போது உள்ளுக்குள்ளே இருக்க அழுக்கு, உள்ளுக்குள்ளே இருக்க மண் கிண்ணு எல்லாத்தையுமே நீட்டாக தொடச்சி எடுத்துடலாம். அதில் மட்டும் இல்லை, கீழோடியும் அதை மாதிரி மண் இருந்தாலும் சரி, நூலாம்படம் அந்த மாதிரி இருந்தாலும் சரி, ஃபுல்லாகவே நல்லா அந்த ப்ரெஷ்ஷை வச்சு நம்ம க்ளீன் பண்ணிடலாம். அடுத்தால செட்டிலுமே வந்து மண் ஏறுருக்கு அப்படின்னா நீங்கள் அதையும் நல்லா இந்த ப்ரெஷ்ஷை வச்சு தொடச்சிக்கலாம். ஆனால் ஒரு சிலருக்கு வந்து செட்டில் கழட்டி மாட்ட தெரியும், எனக்கு மாட்ட தெரியும் அப்படின்னா நீங்கள் கழட்டி கூட அதை க்ளீன் பண்ணுங்கள். இல்லை எனக்கு அதை பற்றி தெரியாது அப்படின்னா நீங்கள் இப்போ தான் நம்ம வாங்கின புது மிஷின் அப்படின்னா பெரும்பாலும் அது உள்ளே சவதி போயிருந்தால் சுற்றாது. அப்போது சுற்றுதான்னு பாருங்கள். சுற்றுது அப்படின்னா நீங்கள் நல்லா அந்த மாதிரி ப்ரெஷ்ஷை வச்சு தேய்ச்சி விட்டு அடுத்த ப்ராசஸ்ஸுக்கு போயிட்டீங்க அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக வந்து க்ளியர் ஆயிரும். இப்போ வந்து நம்ம வந்து எல்லா பக்கமுமே வந்து ஒரு ரவுண்டு கழுவி இருக்கும். அதுக்கு அடுத்து வந்து இந்த ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா தொடச்சி எடுக்கும். இது வந்து எல்லா மிஷினுக்குமே தேவையான ஒரு விஷயந்தான். அதை கரெக்டாக பண்ணிடுங்க. அடுத்து வந்து மண்ணெண்ணெய், நம்ம ஏரியாவில் மண்ணெண்ணெய்ன்னு சொல்லுவோம். சென்னை அந்த மாதிரி ஏரியாவில் கிருஷ்ணா ஆயில் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை எடுத்துக்கிடுங்க. அதை எடுத்து இந்த மாதிரி ஒரு டப்பா, அந்த பல் தேய்க்க ப்ரெஷ்ஷு, அந்த டப்பாவில் வந்து மண்ணெண்ணெயை ஊற்றி வச்சுக்கிடுங்க. மண்ணெண்ணெய் ரொம்பலாம் வேண்டாம், ஒரு 50 மில்லி அந்த மாதிரி இருந்தால் போதும். ஊற்றி வச்சுக்கிட்டு அந்த ப்ரெஷ்ஷை எடுத்து அதில் முக்கி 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 முதல்ல வந்து அந்த வீலுக்கு பக்கத்தில் அந்த பெரிய ஓட்டை இருக்கும், அந்த ஓட்டையில் பின் சைடில் அது உள்ளுக்குள்ளே வந்து சுற்றக்கூடிய இடத்து எல்லாம் அந்த ப்ரெஷ்ஷில் மண்ணெண்ணெயை தொட்டு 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 அப்படியே உள்ளே ராவுங்க.
அதுக்கப்புறம் நூல் எடுத்து கொடுக்குற அந்த இதில் நண்டுக்கால் தூக்குறதுல எல்லாத்துலேயும் மண்ணெண்ணெய் போட்டுட்டு வீல்லையும் போட்டுடணும். வீலுக்குள்ளே வந்து தூசி எது இருக்கான்னு நல்லா பார்த்து தொடச்சி வீல்லையும் நல்லா மண்ணெண்ணெய் போட்டுக்கணும். இந்த மாதிரி ஒரு கட்டை எடுத்துக்கிடுங்க. கட்டை எடுத்தால் தான் உங்களுக்கு வந்து அந்த வீலை சுற்றுற வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இல்லை அதுக்கு தகுந்தாலும் ஏதாவது பிளாஸ்டிக் டப்பா அந்த மாதிரி பிடிக்கிற மாதிரி இருந்தாலும் கூட ஓகே தான். கீழோடி வந்து அந்த அசைவு எங்கெல்லாம் இருக்கோ அவ்வளோ பக்கமுமே மண்ணெண்ணெயை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டு மண்ணெண்ணெய் நல்லா குளிர அதில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடுங்க. எல்லா பக்கமுமே நீங்கள் வீலை சுற்றுனீங்க அப்படின்னா அசைவு எங்கெங்கே இருக்கோ எல்லா பக்கமுமே மண்ணெண்ணெய் வந்து போயிடணும். எந்த இடத்துலையும் போடாமல் மட்டும் இருந்துடக்கூடாது. ஏன்னா வந்து நம்ம அந்த சகதிக்குள்ளே கிடந்தது, அதுக்கப்புறம் நம்ம தண்ணி வச்சு இப்போ கழுவுனது எல்லாமே பார்த்திங்கன்னா துரு ஏறதுக்கு தான் இருக்கும். அந்த துரு ஏறாமல் இருக்கணும்னா இந்த விஷயத்த கரெக்டாக எல்லா இடத்துலையும் அசைவு எங்கெங்கே இருக்கோ எல்லா பக்கமும் மேலே பார்த்திங்கன்னா அந்த ஆயில் போடக்கூடிய ஓட்டைகள் இருக்கும். அந்த ஓட்டைகள் எல்லாத்துலேயுமே வந்து மண்ணெண்ணெயை வந்து அப்படியே தொட்டு தொட்டு உள்ளே போட்டுருங்க. ஃப்ரண்டில் வந்து ஃபுல்லாகவே மண்ணெண்ணெயை வந்து நல்லா எடுத்து அந்த ஊசி தடி, நண்டுக்கால் தடி, அந்த ஊசி தடியை தூக்கி கொடுக்குறதுக்கு உள்ள ஒன்று இருக்கும். அது எல்லாத்துலேயுமே நல்லா மண்ணெண்ணெய் வந்து குளிர விட்டுருங்க. குளிர விட்டுட்டு இந்த பல்லு பக்கம் எல்லா பக்கமும் விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த பாடி ஃபுல்லாகவே மண்ணெண்ணெய் வந்து படுற மாதிரி எல்லா பக்கமும் தொட்டு தொட்டு இந்த மாதிரி தேய்ச்சிருங்க. இந்த மாதிரி தேய்க்கும் போது என்னென்னா அந்த ஈரப்பசம் இருந்தாலும் சரி, அடுத்து வந்து அதில் துரு ஏறாது. மண்ணெண்ணெய் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா அடுத்த கட்டம் வந்து துரு ஏறாது. பெட்ரோல் யூஸ் பண்ணிடாதங்க. ஒரு சிலர் ஆயில் தான் அந்த டீசல் தான் இருக்குது அப்படின்ட்டு இருந்தாலும் டீசலும் ஓகே தான். ஆனால் டீசலை விட மண்ணெண்ணெய் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா ஆல்ரெடி 2-3 நாள் ஆகி போய் துரு ஏறி இருந்தாலும் இந்த மண்ணெண்ணெய் போடும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த துரு வந்து வெளியேறிடும். நல்லா எங்கேயுமே கேப் விடக்கூடாது. மண்ணெண்ணெய் வந்து ஃபுல்லாக அதை வந்து நம்ம படாத இடமே இருக்கக்கூடாது. எல்லா பக்கமும் நல்லா மண்ணெண்ணெயை அந்த ப்ரெஷ்ஷில் தொட்டு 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 நீங்கள் வச்சு தேய்ச்சா போதும். அதுக்காக லிட்ரு கணக்கில் மண்ணெண்ணெய் வாங்கி அது உள்ளே முக்கி வச்சு எடுக்கிறதுலாம் தேவையில்லை. ஏன்னா ஒரு சிலர் வந்து அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில இடங்கள்ல அப்படி செய்கிறதையும் நம்ம பார்த்துருக்கோம். இதே போதும். நம்ம வந்து இந்த பிளேட் ஐட்டங்கள் எல்லாம் பழசாக இருக்குன்னா நீங்கள் புதுசு வாங்கி மாட்டிக்கலாம். இல்லை நம்மகிட்ட இருக்கிறதே ஒழுங்காக தான் இருக்குது அப்படின்னா அதையே திருப்பி மறுபடியும் அதையுமே ஒரு மணலில் போட்டு எல்லாத்தையும் தொடச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அப்படியே ஒன்று ஒன்றா மாட்டிடலாம். இப்போ பாருங்கள், ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும்.
மண்ணெண்ணெய் போட்டு இந்த மாதிரி சுற்றிட்டே அப்படின்னா ரொம்ப ஃப்ரீ ஆயிரும். இதில் செட்டிலுக்குள்ளே மண் போயிருச்சு அப்படின்னா கொஞ்சம் டைட்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்னா செட்டிலுக்குள்ளே வந்து நல்லா மண்ணெண்ணெயை வந்து விட்டு அதாவது நிமித்தி வச்சிடணும். செட்டில் மேலே இருக்க மாதிரி வீலு கீழே இருக்க மாதிரி வச்சுக்கிட்டு அதில் அப்படியே மண்ணெண்ணெயை ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக சுற்றி சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா அதில் இருந்த சின்ன சின்ன மண் இருந்தாலும் வெளியில் வந்துடும். ரொம்ப டைட்டாக இருந்தால் செட்டில் கழட்டி தான் க்ளீன் பண்ணணும். அது வந்து தெரிஞ்சவங்க பண்ணுங்கள், தெரியாதவங்க வந்து ரொம்ப டைட்டாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சர்வீஸ் சென்டர் கொண்டு போய் பார்க்குறது நல்லது. நாங்களுமே எல்லாருக்கும் சர்வீஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு போகணும் அப்படின்னு தான் பார்க்குறோம், பார்ப்போம். இது வந்து ஆயில் அதெல்லாம் போட்டு முடித்ததுக்கப்புறம் ஆயில் வந்து திருப்பி எல்லா பக்கமும் வர்ற மாதிரி பார்த்துக்கிடுங்க. எல்லா பக்கமும் நீட்டாக போட்டு விட்டுட்டே அப்படின்னா ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். இப்போ நம்ம சொல்கிறதெல்லாம் இந்த மாதிரி பெரிய மிஷினு, இந்த மாதிரி சின்ன மிஷினு, இதுவும் பெரிய மிஷின் தான். இந்த மாதிரி சின்ன மிஷினு அதுக்கு மட்டும்தான். பவர் மிஷினுக்கோ இல்லை பிளாஸ்டிக்கில் உள்ள அந்த எம்ப்ராய்டிங் மிஷினு அந்த மாதிரி மிஷினுக்கோ நம்ம சொல்கிறது வந்து பொருந்தாது. ஏன்னா அதெல்லாம் எலக்ட்ரானிக் ஐட்டம். எலக்ட்ரானிக் ஐட்டம் வந்து உள்ளே தண்ணி போயிருச்சு அப்படின்னா திருப்பி வந்து நம்ம ஃபுல் சர்வீஸ் பண்ணுறது தான் நல்லது. நீங்கள் அது இல்லாமல் அப்படியே வச்சு காய வச்சு நான் ஓட்டுதேன் அப்படின்னா அந்த ஓடு வந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி மிஷின்லலாம் ஒரு சில கம்பெனி வந்து போர்டே கிடைக்க மாட்டேங்குது. அப்படியே கிடைச்சாலும் 5000 6000 அந்த மாதிரி செலவு பண்ணக்கூடிய அளவுக்கு தான் இருக்குது. அதனால் நீங்கள் அப்படி இந்த மாதிரி மிஷின் வச்சுருந்தீங்க நனைஞ்சிருச்சு அப்படின்னா ஒன் டைம் சர்வீஸ் பார்த்துக்கிடுங்க. எல்லா பக்கமும் சர்வீஸுக்கு வரணுங்கிற ஆசை இருக்குது. உங்கள் ஏரியாவில் இருந்து எனக்கு கால் பண்ணுங்கள். என் ஃபோன் நம்பர் அதில் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் வர முடிஞ்சால் நானும் மெக்கானிக்குன்னு ஒருத்தர் இருக்கோம், வர்றோம். எங்களுக்கு பெரிய அளவில் வேண்டாம் போக்குவரத்து, எங்களுக்கு அன்னைக்கான செலவுக்கான பணம் கிடைச்சாலும் கூட போதும். ஒரு ஏரியாவில் எத்தனை மிஷின் இருக்கோ அத்தனை மிஷினுமே பார்த்துடலாம். முடிஞ்ச வரைக்கும் கால் பண்ணுங்கள். உங்கள் ஏரியாவில் எத்தனை மிஷின் இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் கணக்கு எடுத்துக்கிட்டு கால் பண்ணுங்கள். வாரோம், நாங்கள் வந்து உங்களுக்கு சரி பண்ணி தரதுக்கு வர்றோம். ஒரு நாள் முன்ன பின்ன ஆகும். நீங்கள் எல்லாம் கால் பண்ணுங்கள் இந்த நம்பருக்கு. ஒரு வேளை கால் பண்ணி எடுக்கலை அப்படின்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பார்த்துட்டு கண்டிப்பாக நான் உங்களுக்கு எல்லா வாட்ஸ்அப் பார்த்து ஓரளவு உங்களுக்கு நான் பதில் சொல்கிறேன். இப்போ திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி எல்லா பக்கமுமே வரணுங்கிற ஆசை தான். ஆனால் ஓரளவு நம்ம போக்குவரத்துக்கும் உங்களுக்கும் ஒரு நாளைக்கு வந்தோம் அப்படின்னா ஒரு 10 மிஷின் 20 மிஷின் பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா நீட்டாக பார்த்து கொடுத்துட்டு வந்துடுவோம். உங்களால் இயன்றதை கொடுங்க. அதுக்காக நாங்களும் பெரிய ஆட்கள் கிடையாது, நாங்களும் கஷ்டப்படுறவங்க தான். எங்களால் முடிஞ்ச உதவியை வந்து நாங்கள் உங்களுக்கு பண்ணுறதுக்கு தயாராக இருக்கோம். மேற்கொண்டு இந்த வீடியோ வந்து எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஏரியாவில் இருக்கிற எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள் தையல் மிஷின் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் நிறைய வரும். அது மட்டும் இல்லாமல் பொது நலம் சார்ந்த வீடியோக்களும் நிறைய வரும். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் மட்டும் பார்த்து இதை க்ளீன் பண்ணால் போதாது. உங்கள் தெருவில் இருக்கிறவங்க, உங்கள் ஊரில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் தெரியுற மாதிரியே நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். கூப்பிடுங்க, பேசுவோம். நம்மளால் முடிஞ்ச உதவியை செய்வோம். நன்றி, அனைவருக்கும் வணக்கம்.